இந்த வீடு வந்து விலைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை கடச்சநந்தூரில் வருது. 3 பெட்ரூம் வீடு. லேண்ட் ஏரியா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1505 சதுரடி. பில்டிங் இருக்குது வந்து 1948 சதுரடியில் இருக்குது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.25 கோடி வரும். 3 பெட்ரூம் வீடு, மூணுமே அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். இடம் வந்து கடச்சநந்தூரில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வாங்குவோம்.